நல்ல ஒரு ஆட்சி பண்ண முடியும், மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை பண்ண முடியும். அதுக்கப்புறம் எந்த அரசியல்வாதியும் இதுவரையிலும் சொல்லுங்க, அரசியல்வாதி இதுவரையிலும் எந்த அரசியல்வாதிக்கு தமிழ்நாட்டு மக்கள் நல்லது சொல்லியிருக்காங்க? ஒரு ஆள் சொல்லுங்க.
அதுக்கு தான் அது காரணம் சொன்னாங்கல்ல. இப்ப நான் ஸ்பாட்டுக்கு போனோம்னா அங்க வந்து கூட்டம் அதிகமாயிரும்.
என்ன காரணம்? என்ன சார் இது? என்னங்க மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்ததுக்கு அப்புறம் அப்படி பார்த்தா எப்படி?
இல்ல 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 அவர் சொல்றதை சொல்லிடுறேன்
அப்ப இங்க இருந்து நீங்க வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு தனி விமானத்துல திரிஷா கூட போவீங்க, மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இது போக மாட்டீங்களா?
சார். அது அது திருமணம், அதுக்காக அவங்க போறாங்க. அதுல என்ன தவறு இருக்கு?
ஓஹோ, இது என்ன சார் இது?
இல்ல இதுல இது.
ஏத்துக்கவே முடியாது.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேர்களே. இன்னைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக திரைப்பட இயக்குனர் அருட்செல்வன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரிடமே கேட்போம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, பட வேலைகள் போயிட்டு இருக்கு.
சரி,
ஆக்சுவலாக பத்தாந்தேதி ஷூட்டிங் போக வேண்டியது, மழைங்கிறதுனால போக முடியல.
புது படமா சார்?
புது படம்.
சரி
ஆமாம், தோழர் சேகுவாரா படத்தில் வந்து வில்லனை நடித்தவர் அனி அனீஸ் எட்மன் பிரபு, அவர் தான் இந்த படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
சரி. அந்த படமும் அவர் தானே ப்ரொடியூசர்?
அவர் தான் ப்ரொடியூசர். அதில் வில்லனை நடித்தார், இல்லை ஹீரோ.
ஹீரோ. ஓ, அவர் தான் ஹீரோவா?
ஆமாம், அவர் அவர் தான் ஹீரோ.
சரி
அப்புறம் ஆர்கே சுரேஷ், ஆர்கே சுரேஷ் இவர் சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
சரி
இமான் அண்ணாச்சி, ராஜேந்திரநாத், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நட்சத்திர கூட்டமே வச்சு பண்ணிகிட்ருக்குறோம்.
சரி. ஒரு நட்சத்திர கூட்டமே இருக்கு. சரி சரி. படத்தோட டைட்டில் என்ன சார்?
டைட்டில் வந்து நாங்கள் ஒரு டைட்டில் வச்சோம், அது கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே சரி.
அதில் வேறு டைட்டில் எழுதி கொடுத்துருக்கோம். இப்படி ஒரு வாரத்தில் அந்த டைட்டில் வந்துடும்.
எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கிறீங்க?
அதான் பத்தாந்தேதி பிளான் பண்ணியிருந்தோம், மழைங்கிறதுனால போக முடியல.
ஓ,
கம்மிங் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இருக்கோம்.
எங்கே ஷூட்டிங் ஆரம்பிக்கிறீங்க?
ஃபுல்லாகவே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டம், மார்த்தாண்டம் தான் ஃபுல்லாகவே, அந்த ஃபுல்லாகவே மார்த்தாண்டம் தான் ஷூட்டிங்.
ஓ, ஃபுல்லாக. ஓ, அங்கே தான். Okay okay. அந்த மாதிரி கதைக்கு ஏற்ற மாதிரி தே இடத்த தேர்வு பண்ணியிருக்கீங்க.
அந்த ஆமாம் ஆமாம், திற்பரப்பு திற்பரப்பு தான் ஃபுல்லாகவே.
ஓ ஓ ஓகே ஓகே.
அந்த பேக்ட்ராப் ஹில்ஸு அதை சுற்றி தான் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இருக்கோம்.
சரி சார்.
ஏன்னா ப்ரொடியூசர் ஊர் வேறு, அந்த ஊர் அரண்மனை.
ஓ, அதனால்.
ஸோ நமக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், அதனால் அப்படி பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே ஓகே. சந்தோஷம். அப்புறம் போன காணொலியில நீங்க நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆ
பேசும்போது விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அரசியலுக்கு வராரு, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னேன். நீங்க சொன்னீங்க நாங்க வர விட மாட்டோம், அது எப்படி அவர் வராரு நாங்க பாக்குறேன் அப்படி மாதிரி பேசுனீங்க.
ம்
இன்னைக்கு அவர் அரசியல் வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
விக்கிரவாண்டியில ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடையும் நடத்திட்டாரு.
ஆ
இன்னைக்கு அவரு அவருடைய கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை தீவிரமா நடந்துட்டு இருக்கு.
சரி.
அந்த மாதிரி கட்சி பணிகளை தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்காரு.
ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வர்ற வர்றேன்னு சொல்லி ஒருத்தர் வராமலே இருந்து திருப்பி வந்து ஓடிட்டாரு ரஜினிகாந்த்.
சரி
அதாவது மாநாடு அப்படிங்கிறது வந்து கட்சி மாநாடாக எனக்கு தெரியல. அது வந்து ஒரு ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டமாக தான் இருக்கு. இப்போ புதுசாக ஏதாவது ஒரு ஆள் வந்தால் கூட்டம் சேரும் இல்லையா? அந்த மாதிரி கூட்டம் தான் நிறைய கூட்டம் வந்துச்சு இல்லைன்னு சொல்லுங்க.
சரி,
அடுத்து முதலமைச்சர், அப்புறம் பிரதம மந்திரி, அது பிரைம் மினிஸ்டர், இந்த எண்ணங்களோட இருக்கிறார். நல்ல விஷயம். அதுக்காக மக்கள்கிட்ட போய் அவங்க இவர் அந்த அரசியல் ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, வ- வரக்கூடாதுன்னு சொன்னோம், வந்துட்டார் இல்லையா? ஓகே, என்ன சார் பண்ணாரு சொல்லுங்க, என்ன பண்ணியிருக்காரு இது வரலையும்?
என்னது என்ன பண்றாருங்கிறீங்க சார்? இப்பதானே ஆரம்பிச்சிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சு ஒரு முதல் மாநாடு நடத்தியிருக்காரு.
ஆ சரி, இவ்வளோ சரி ஓகே, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளோ மழை வந்து மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. உங்க கட்சி, உங்க இப்போ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்காரு, அஹ், த்ரிஷா விஜய், அஹ், கீர்த்தி சுரேஷ், டிவிகே.
அது என்ன புதுசா ஒரு பேர் சொல்றீங்க?
ஆமா, அதான் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு சார், சமூக வலைதளம் ஃபுல்லாக பார்க்கலையா?
இல்ல எதுக்காக சொல்றீங்கன்னு அது
உண்மை சொல்றோம். இப்போ ஒரு நிமிஷம், மழை வந்து மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
என்ன உண்மை
எல்லா கட்சியில இருந்துமே எந்த கட்சி பாகுபடலாம எல்லாருமே போனாங்க, நல்ல விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஓகே, நீங்க கூப்பிட்டு வச்சு அங்க உங்க ஆபீஸ்ல வச்சு நூறு பேருக்கு பொட்டணம் கொடுத்தா சரியாயிடுமா? களத்துல இறங்குங்க.
சார்? அதுக்கு தான் அதுக்கு காரணம் சொன்னாங்கல்ல. இப்ப நான் ஸ்பாட்டுக்கு போனோம்னா அங்க வந்து கூட்டம் அதிகமாயிரும்.
என்ன காரணம்? என்ன சார் இது? இல்லைங்க, மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்ததுக்கு அப்புறம் அப்படி பார்த்தா எப்படி?
இல்ல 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 அவர் சொல்றத சொல்லிடுறேன்
அப்ப இங்க இருந்து நீங்க வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு தனி விமானத்துல த்ரிஷா கூட போவீங்க, மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இது போக மாட்டீங்களா?
சார். அது அது திருமணம், அதுக்காக அவங்க போறாங்க. அதுல என்ன தவறு இருக்கு?
ஓஹோ, இது என்ன சார் இது?
இல்ல இதுல இவரு இவரு ஏன் போலங்கிறதுக்கு ரீசன் சொல்றாங்க.
ஏத்துக்கவே முடியாது. ஆ. ம். அப்ப நீங்க கட்சியை ஆரம்பிக்க கூடாது.
அதுக்கு ரீசன் ஓரளவு நியாயமான ரீசனா தானே இருக்கு
அப்போ அப்போ நீங்க வந்து மக்களை பார்க்காமலே, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகாமலே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா?
சார். பிரச்சாரத்துக்குலாம் போவாரு, ஏன் போக மாட்டாரு?
எப்போ? ஓஹோ, ஓட்டு கேட்கறதுக்கு போவீங்க, இங்க மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதை பார்க்க போக மாட்டீங்க.
ஆமா சார், அதாவது
ஏ மக்கள்லாம் பாவம், தண்ணியில வந்து வெளியே வர முடியாம சோறு தண்ணி இல்லாம இருந்தாங்க, அவங்கள பாக்குறதுக்கு போக முடியாது.
இல்ல அந்த சூழ்நிலையில அங்க போனாருன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? கூட்டம் அதிகமா, கூட்டம் அவர் அவரை பாக்குறதுக்கு கூட்டம் ஏற்கனவே அங்க வந்து எல்லாருமே ஒரு சோகத்துல இருக்காங்க, வீடை இழந்திருக்காங்க, உடைமைகள் இழந்திருக்காங்க, சாப்பாடு தண்ணி இல்ல.
ஒண்ணாகாது, என்ன ஆகும்? அதாவது விஜய் போயிருந்தாருன்னா, விஜய் விஜய் போயிருந்தாருன்னா அவருக்கு பிளஸ் பாயிண்ட் தான்.
இந்த நேரத்துல இவர் போய் ஹெல்ப் பண்ணியிருந்தாரு, ஹெல்ப் பண்ணுவாரு.
ஒண்ணு, இவரை பார்த்து ஒரு நூறு பேர் செத்துற மாட்டாங்க. கண்டிப்பா இவர் போயிருக்கணும். அதாவது அரசியலுக்கு வரக்கூடாது, ஓகே, அதை ரெண்டாவது விட்டுருங்க, வந்துட்டார் இல்லையா? வந்ததுக்கப்புறம் அது இங்க ப்ராப்பரா பண்ணணும். இப்ப எல்லாருமே இப்ப என்ன விட்டுருங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறோம் மழையில, இவ்வளவு வெள்ளத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இங்கெல்லாம் வராம நீ கல்யாணத்துக்கு போக தெரியல, எங்களை வந்து பார்க்க கூடாதா? அப்படியே கூப்பிட்டு வச்சு ஒரு நூறு பேரை கூப்பிட்டு வச்சு கையில பொட்டணத்தை கொடுத்தா சரியாயிடுமா சொல்லுங்க? வரட்டும் வரட்டும், தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடட்டும், முதலமைச்சர் ஆகட்டும். தமிழ்நாட்டு மக்களை திருத்தவே முடியாது, அது வேற விட்டுருங்க.
இல்ல நீங்க தான் அவரை வர விட மாட்டேன்னு சொன்னீங்களே.
பொறுத்திருந்து பாருங்க சார். நான் தான் சொன்னேனே, வருவேன் வருவேன் நான் வருவேன் நான் வர மாட்டேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு, வந்தாரு.
ம்
திடீர்னு போய் ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாரு, நான் வரலன்ட்டாரு. வரட்டும், தேர்தலை சந்திக்கட்டும், தேர்தலை சந்திக்கட்டும், ஓட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குங்க, ஓட்டு போடட்டும், முதலமைச்சர் ஆகுங்க, பார்க்க தானே போறோம்.
சரி, இப்ப இந்த மாநாடை பார்த்தா நீங்க அது மாநாடே இல்ல, அது ஒரு ஷூட்டிங் மாதிரில இருக்குன்னு சொல்றீங்க.
ம். அதாவது நீங்க இப்ப அங்க வந்தவங்க எல்லாருமே விஜய் சாருக்கு ஓட்டு போட்டுருவாருங்களா? போட்டுருவாங்களா சொல்லுங்க
இல்ல கூட்டத்தை வச்சு நம்ம வந்து எதையுமே ஊர்ஜிதம் பண்ண முடியாது.
சார். இப்பதான் நீங்க சொன்னீங்க, அங்க மக்கள் இவ்வளவு வெள்ளத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவர் போனா கூட்டம் கூடிரும், பிரச்சனை ஆயிரும்னு சொன்னீங்க.
ஆமா
அதேதான், அதே ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் தான், ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் தான்.
சார், நடிகனை பார்க்க வந்தா இருந்தா கூட இல்ல இல்ல அவங்களுக்கு கட்சியில தொண்டர் இருக்காங்க, ரசிகர் இருக்காங்க. ரசிகர் தான் தொண்டர், தொண்டர் தான் ரசிகர்.
சார், அதாவது திமுக திமுக அதிமுக ம்
அவங்க வந்து விஜய சார் விஜய பாக் இரு ஒரு நிமிஷம், விஜய பாக்குறதுக்காக இப்ப சென்னையில இருந்தோ தூத்துக்குடியில இருந்தோ ஒருத்தர் வந்து விஜயை பாக்குறதுக்கு விக்கிரவாண்டிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்
வந்து இந்த மாநாட்டுல கூட்டத்துல போய் விஜயை பார்க்க முடியுமா? ஸ்கிரீன்ல தான் காட்டுவாங்க, ஸ்கிரீன்ல தான் பார்க்க முடியும்.
அதாவது
அவங்க விஜய் வந்தா தமிழகத்துல ஒரு ஒரு மாற்றம் வேணும், விஜய் வரட்டுங்கிற ஒரு நல்ல இடத்துல தானே வராங்க.
மாற்றம்.
ஆமா, ஏன் மாற்றம் ஏமாற்றமாய் போயிருமா?
ஓகே, என்ன தமிழ்நாட்டு மக்களை எப்படித்தான் பேசுறேன்னு தெரியல. என்னத்தை மாற்றம் கொண்டு போறாரா? அதாவது ஒரே ஒரு ஆள் தாங்க, காமராஜருங்க ஒரே ஒரு மனுஷனால மட்டும்தான் தமிழகத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும், நல்ல ஒரு ஆட்சி பண்ண முடியும், மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை பண்ண முடியும்.
அவ
அதுக்கப்புறம் எந்த அரசியல்வாதியும் இதுவரையிலும் சொல்லுங்க, அரசியல்வாதி இதுவரையிலும் எந்த அரசியல்வாதிங்க தமிழ்நாட்டு மக்கள் நல்லது சொல்லியிருக்காங்க? ஒரு ஆள் சொல்லுங்க.
இல்ல, காமராஜர் வழியை பின்பற்ற, அதாவது
அந்த காமராஜர் இல்ல, மீண்டும் ஒரு காமராஜர் வருவார்னு எதிர்பார்க்கிறோம். இல்ல,
அவருடைய ஆட்சியை யாராலும் அமைக்க முடியாது. எல்லாம் சொல்றாங்க. நாங்க ஆட்சி எங்க இப்ப ஈவி கே செல்லம்மா சமீபத்துல காலமானார், அவரே சொன்னார் திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து இது வந்து காமராஜ் ஆட்சி நடக்குன்னு சொல்லிட்டு போனார்.
அது பாவம் அவருடைய பொழப்புக்காக சொல்லிட்டு போனார், அவ்வளவு.
ஆமா, இல்ல விஜய் கூட மாநாட்டுல பேசும்போது பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் நான் நடப்பேன்னு தான் சொல்றாரு.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, வர்ற அரசியல்வாதி ஃபுல்லா தானே சொல்றாரு. அந்த அந்த ஆளு செத்த பிறகு கூட விட மாட்டேங்கிறானுங்களே. காமராஜர் காமராஜர் சரி, காமராஜர் பாதி வாழ்றதுக்கு ஒரு நாள் இந்த அரசியல் யாருக்கா தகுதி இருக்கா? ஒரு நாள் காமராஜர் மாதிரி ஒரு நாள் வாழ முடியுமா சொல்லுங்க?
முடியாது, முடியாது.
அவன் கார் போனா பின்னாடி நூறு கார் போகுது. அது யார் எந்த அரசியல் தலைவர் இருந்தாலும் சரி, not only Vijay, Vijay விட்டுருங்க, எந்த அரசியலுக்கு போனா பின்னாடி முன்னாடி நூறு கார் போகுது.
ஒரு
காமராஜர் பின்னாடி எத்தனை எத்தனை கார் போகுது?
அவரு கூட சைரன் போட்ட கார் போனா கூட நிப்பாட்டி என்னடா சங்கு சத்தம் சங்கு உயரமா ஊதிட்டு போறாரு.
இள இளவு விட போறோம்னு கேட்டவர் ஒரு. அப்புறம் எப்படி காமராஜர் ஆட்சின்னு சொல்றாங்க பாருங்க. காமராஜர் பற்றி பேசுறதுக்கு இவனுக்குலாம் என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க?
யாருக்கும்
காமராஜர் பற்றி பேசுறதுக்கு எந்த அரசியல்வாதிக்கும் தகுதி கிடையாது. ஏன்னா காமராஜர் ஆட்சி யாராலும் அமைக்க முடியாது.
அது உண்மைதான்.
காமராஜர் மாதிரி வாழ முடியாதுங்க.
ஆனா ஆனா இவங்க திராவிட மாடல் ஆட்சியில காமராஜரை மறைக்கடிக்கல செய்யறாங்க.
காமராஜர் மாதிரி வாழ முடியாது.
வெளியே சொல்றது
காமராஜரை வந்து அடக்கம் பண்றதுக்கு இடம் இடம் கொடுக்காம போற கட்சி தானே. இன்னைக்கு வந்து கலைஞர் இறந்துட்டான்னு சொல்லிட்டு மெரினா பீச்சில் தான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லி ஒத்த கால் என்னவங்க தானே அன்னைக்கு காமராஜருக்கு கொடுத்தாங்களே.
கண்டிப்பா பல அரசியல் கட்சி தலைவர்கள் காலை கையை காலை பிடித்தானே வாங்கினாங்க மெரினா பீச் இடத்த.
அப்புறம் ஆமா, அது உண்மை வச்சுட்டாங்களே, சாதிச்சுட்டாங்க இல்லையா? அப்படி பார்த்து அப்படி இருக்கும்போது நம்ம காமராஜருக்கு எங்க கொடுத்துருக்கணும்? அவருக்கு கொடுத்துருக்கணும் மெரினா பீச்சில். அப்படி இருக்கும்போது இவங்க யாரு சொல்றேன்ல, காமராஜர் சொல்லிட்டு விஜய் விஜய்க்கெல்லாம் காமராஜர் பற்றி சொல்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நீ வா, வந்த உடனே சரி வந்துட்டாரு, நிறைய கூட்டம் வந்துருச்சு, ஓகே, ஏதோ விஜய் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்க போறாரு அப்படின்னு சொல்லி இவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு ரோட்ல இறங்கி வந்திருக்கணும். கண்டிப்பாக வந்து வந்த உடனே ஒரு யாரும் செத்துற மாட்டாங்க, ஓடிட மாட்டாங்க, வரவேற்பாங்க, வாங்க வாங்க என்ன சொல்ல வாங்கன்னு சொல்றோம். வந்துட்டா வந்துட்டாச்சு, சரி பாப்போம் என்ன பண்றாரு பாப்போம்.
சரி, இந்த மழை வெள்ளத்துல முதல்வருடைய நடவடிக்கையும் துணை முதல்வருடைய நடவடிக்கையும் எப்படி இருந்துச்சு?
போனாங்க, மக்களை பார்த்தாங்க, வந்தாங்க. வேற என்ன பண்ண
எல்லாருமே அது போட்டோ ஷூட்டு போட்டோ ஷூட்டுங்கிறாங்களே
இல்லை. அது இப்போ அது என்னன்னா, இப்போ எந்த ஒரு கட்சியில இருந்து போனாலும் ஃபோட்டோ எடுப்பாங்க, ஃபோட்டோ வீடியோ எடுப்பாங்க. அதை எடுத்து அதான் போனோடனே தான் சேனல்ஸ் ஃபுல்லாக வந்துருமே. இவங்க ஏன் போறாங்கிறது தெரியுது. இப்போ அடுத்து எலெக்ஷன் வந்துருச்சு.
சார்.
இப்போ
ஏற்கனவே போன வருஷம் வந்து மழை வெள்ளத்துக்கு முன்னாடி மழைநீர் வடிகால் வாரியத்துக்காக ஒரு நாலாயிரம் கோடி கேட்டாங்க, கொடுத்தாங்க.
<laughs> சரி,
அந்த நாலாயிரம் கோடிக்கு இன்னைக்கு வடிகால் வாரியத்துக்கு வேலை செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு தண்ணி தேங்கி இருக்காது, இவ்வளவு இழப்பு வந்திருக்காது, இவ்வளவு உடைமைகள் எல்லாம் போயிருக்காது இல்ல.
கண்டிப்பா நிச்சயமா. ஆமா, செய்யலையே செய்யலையே, எங்க போச்சுன்னு தெரியலையே.
அதுதான் கேக்குறாங்க, இந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அதை கேக்குறாங்க, உதய துணை முதல்வர்கிட்ட கேக்குறாங்க.
அவர் நான் செய்துட்டு இருக்கேன்னு சொல்லுவாரு.
அவர் என்ன சொல்றாரு?
அங்கங்க நாலு ஜேசிபி வண்டி நிக்குது, ஒரு நூறு பேர் வேலை செய்யறாங்க. என்ன என்ன செய்யறாங்கன்னு தெரியலையே.
வெள்ளை அறிக்கை வெள்ளை வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேக்குறாரு.
ஆ ஆ
அவர் அதுக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? தண்ணி எங்க வடிஞ்சிருக்கோ அதுதான் வெள்ளை அறிக்கை, தண்ணி தண்ணி எங்க இல்லையோ அதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சிரிச்சு அதுவும் சொல்லிட்டு போறாரு.
<laughs> சார், இப்போ தசரதபுரம், வடபழனி தசரதபுரத்துல காந்தி நகருங்கிற இடத்துல வந்து ஏதோ தோன்றுனாங்க, ஏதோ பண்ணாங்க. நான் நான் நின்று பார்த்தேன் நான் நின்று பார்த்தேன் சார். இடுப்பு, அதாவது ஒரு ஆளை உயரத்துக்கு தோண்டிட்டு அதுக்கு கீழே இருந்து காங்கிரீட் போடல, பாதி அளவு மண்ணை போட்டுட்டு அதுக்கு ஒரு ஒரு மூணு அடி மட்டும்தான் அதுல காங்கிரீட் போடுறாங்க.
அது எப்படி தாங்கும்?
போட்டு மூடிடுறாங்க. என்னாகும்? மண்ணு ஃபுல்லா உள்ள மூடிக்கும். திருப்பி எப்படி தண்ணி போகும்?
போகாது.
போகாது. அப்போ அதாவது இதை வந்து யார் கேட்கணும்? மக்களை உங்களுக்கு வந்து சரியான ஒரு ஒரு பாடம் புகட்டணும். புகட்ட மாட்டேங்கிறாங்களே. சிஎம் ஆக்கிறாங்க, துணை முதல்வர் ஆக்கிறாங்க, எல்லாம் ஒன்னா கூடிடுறாங்க. அப்ப இது இது வந்து மக்கள் வந்து ஒரு முடிவு பண்ணாதான் இதுக்கான ஒரு முடிவு பண்ண. நாலாயிரம் கோடி சாதாரண விஷயமா? மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு?
அதான் எல்லாம் கேக்குறாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கேட்கிறாரு, எல்லாரும் கேக்குறாங்க, சீமான் கேக்குறாரு, அண்ணாமலை கேக்குறாரு, என்னாச்சு நா நாலாயிரம் கோடி என்னாச்சு?
ம் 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 ம்
அதை நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு மழை வெள்ளம் அங்கங்க ஓடி இருக்குமே, ஏன் இப்படி தேங்கி நிக்குது?
அதாவது இந்த மழை வெள்ளங்கிறது வந்து எல்லா ஆட்சியிலையும் நடந்துக்கிட்டே ஒரு விஷயம். இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாம இருக்கு. பட் இப்போ வந்து இந்த நாலாயிரம் கோடி வாங்கினது வந்து சென்னை சிட்டிக்குள்ள நல்லா பண்ணியிருக்கலாம்.
இப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து சென்னையில முக்கியத்துவம் கொடுத்தோம் முக்கியத்துவம் கொடுத்தோம்னு சொல்றாங்க.
ம்
இன்னைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் தண்ணீர்ல மிதக்குது.
ஆ ம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ஆமாம் ஆமாம்
திருச்செந்தூர் போற ரோட ரோட்டை காணும். ஏரல் பாலம் தரையோட தரையா போயிருச்சு, ஆத்தூர் பாலம் துண்டாயிருச்சு.
ம்
இப்படி ஏகப்பட்ட இழப்புகள். அங்க அம்பாசமுத்திரத்துல பாபநாசத்துல இருந்து அங்கே தண்ணி திறந்து விட்டு அங்க ஊரெல்லாம் வெள்ளக்காடு.
ஆமாம் ம்
அதுக்கு ஏன் முக்கியத்துவம் செலுத்த மாட்டேங்கிறாங்க? இப்ப டிசம்பர்ல மழை வருதுன்னு முன்கூட்டியே தெரியும் சார், தெரியுமா தெரியாதா?
ஆமாம் சரி, கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர்ல அப்படி தான் ஆயிட்டு இருக்கு.
மழை வரும். அப்போ அவங்க அதுக்கு வருது இல்லையா? அப்போ அதுக்கு முன்கூட்டியே அவங்க வந்து அதுக்குரிய திட்டங்கள் என்ன, அது எப்படி த தூர் வாடுறது, அது என்னென்ன சீரமைக்கணுங்கிறதான் முதல்ல செய்ய வேண்டியதானே.
சரி, நான் அதாவது இப்போ முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து ஒரு விஷயத்தை வந்து கையில எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணுங்கன்னு சொல்லணும்.
இதுதானே மக்களை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதுக்கு இல்லை. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து முதல்வருடைய மனைவி, முதல்வருடைய மருமகன், அப்புறம் மகன், இப்படி போய் வரும்போது நாலாயிரம் கோடி பாட் பாட்டா போச்சுன்னா முந்நூறு கோடி தான் இருக்கும். இந்த முந்நூறு கோடி வச்சு நீங்க எப்படி சார் பண்ணுவீங்க?
நீங்க கம்மியா சொல்றீங்க.
இருக்கட்டும், நூறு கோடியே வச்சுக்கோங்க. அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த நாலாயிரம் கோடியும் கரெக்டாக அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமா ரோடு எல்லாம் கிளீன் பண்ணிருக்கலாம், ட்ரைனேஜ் எல்லாம் கிளீன் பண்ணிருக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. இதே மாதிரி சார் பக்கத்துல இருக்க ஹைதராபாத் போய் பாருங்க, எவ்வளவு மழை வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்கிறது இல்லை.
அங்க திராவிட மாடல் ஆட்சி இல்ல இல்ல
திராவிட மாடல் ஆட்சி இல்லை, இல்ல ஓகே, திராவிட மாடல் ஆட்சி இல்லை அங்க இல்ல, அங்க வந்து நல்ல மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஓ, அது என்னமோ உண்மைதான்
அதான் ஒண்ணு. எவ்வளவு மழை வந்தாலும் அஞ்சு நிமிஷம் தண்ணி போயிருது சார், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில இடங்கள் இருக்கு, அது வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சென்னையில இவ்வளவு பணம் வந்தும் எந்த கிளீன் பண்ண பண்ணாம இருக்காங்கன்னா மக்கள் அவங்களுக்கு வந்து வர்ற த- தேர்தலையாவது சரியான தண்டனை கொடுக்கணும்.
சார்.
அதுக்காக விஜய் கொண்டு வச்சிருந்து சொல்றாதீங்க. இப்போ சொல்றேன், நாங்க ஏத்துக்க மாட்டோம், மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க கண்டிப்பா. அது வந்து என்னன்னா, நான் என்ன சொல்றேன், நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, வாங்க உள்ள களத்துக்கு இறங்க, களங்க இறங்க, வாங்க மக்களோட மக்களை போங்க, போய் பாருங்க.
அது
இப்ப மக்கள் எல்லாம் என்ன கேட்கறாங்க, ஒரே ஒருத்தர் கேட்கறாங்க, இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில மக்களை வந்து பார்க்காம நீங்க வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனீங்களே, அப்ப இவங்களை விட உங்களுக்கு அவங்க தான் முக்கியமா? அதுதான் கேட்கறாங்க. நல்ல பேர் வச்சிருக்கீங்க, டிவிகே த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ்.
சிட்டி சுரேஷ்
இல்ல மக்கள் அப்படித்தானே சொல்லுவாங்க, எங்க பாயிண்ட் கிடைக்குன்னு பார்ப்பாங்க. நீங்க அன்னை நான் ஏங்க எல்லாரும் சொன்னாங்க கண்டிப்பா விஜய் போவாரு போவாரு போறாங்க. மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் போயிட்டாங்க இல்லையா, ஏடிஎம்காரங்க போனாங்க, டிஎம்காரங்க போனாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு நீங்களாம் ஃபர்ஸ்ட் போயிருக்கணும். இவர் போறனால என்ன சார், இப்போ போனா என்ன சார் பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதுதான் அதுக்கு விளக்கம் கொடுத்தாங்க அவங்க. அந்த விளக்கத்தை நீங்க ஏத்துக்கல, அவ்வளவுதான்.
எப்படி எப்படி
இல்ல, நாங்க போயிருந்தா அங்க வந்து மக்களுடைய ரசிகர்களுடைய கூட்டம் அதிகமாயிரும். ஏற்கனவே அவங்க எல்லாம் உடைமைகள்லாம் இழந்து போய் சோகத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல நான் போ இவர் போனாருன்னா கூட்டங்கள் நிறைய வந்துடும், நெருக்கடி ஏற்படும், ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது
இப்ப இப்படி நினைக்கிற நீங்க நீங்க நாளை எப்படி சார் பிரச்சாரத்துக்கு போவீங்க? அப்ப பிரச்சாரத்துக்கு போகும்போது ரசிகர்கள் கூட்டம் வராதா?
சார். அது வரும் சார், அது சமாளிப்பாங்க சார், சமாளிக்கக்கூடிய.
ஆஹ் அப்ப இப்ப ஏன் சமாளிக்க கூடாது? அப்ப அதாவது பிரச்சாரத்துக்கு போகும்போது உங்களால வந்து சமாளிக்க தைரியம் இருக்கு. நீங்க இப்ப வந்து மக்கள் இவ்வளவு கஷ்டப்படும் போது நீங்க போ போனா என்ன சார் சமாளிக்க முடியாதா? எவ்வளவு பேர் இருக்காங்க. அதான் ஒரு ஆள் இருக்காரு, என்ன புஸ்லி ஆனந்த், அவர் ஒரு ஆள் போதுமே இவருக்கு. இவர் அழிக்கிறதுக்கும் அவர் தான், ஆக்குறது அவர் தான், அப்படிதான் இருக்கு
ஏன் அவர் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு கோபம்?
சார். நீ நீங்க தானே இப்ப ரைட் ஹேண்ட் நீங்க தான் இருக்கீங்க, நீங்க தானே சரியான இது சொல்லணும். கூட்டு போங்க. புஸ்லி ஆனந்த் கெட்டவன் அயோக்கியன்னு சொல்லல. நீங்க இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கீங்க, ஓகே, சந்தோஷமான விஷயம். கூட்டு போங்க சார், கூட்டு போய் மக்களோட மக்களை போய் பாருங்க. மக்கள் இவ்வளவு கஷ்டப்படும் போது நீங்க போய் பாருங்க, கூட்டு போய் காட்டு நிப்பாட்டுங்க. ஐயோ விஜய் போயிட்டாருன்னா உலகமே அழிஞ்சு போகணும்னு நினைச்சுக்கிறேன். ரசிகர்கள் கூட்டம் கூடிரும். இவ்வளவு பிரச்சனையில மக்கள் கஷ்டப்படும் போது அவஸ்தைப்படும் போது ஒரு நடிகனா பார்க்க மாட்டாங்க. தனக்கு உதவி பண்ண வந்திருக்காருன்னா கண்டிப்பா மக்கள் வந்து அந்த மாதிரி தப்புல ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இப்ப நீங்க கூட்டு வச்சு நூறு பேரை கூட்டு வச்சு போட்டோ எடுத்துட்டு விடுறது அது இதான் மக்கள் நிச்சயமாக நிச்சயமாக தேர்தல் வரும், தேர்தல் வரும்.
சரி, இப்ப இப்ப இப்ப
கொஞ்சம் ஓட்டு கணிசமான ஓட்டு போகும், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா என்ன ஒண்ணுங்க, அதிமுகவில் இருக்கு, அதிமுக காரங்களும் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, திமுக காரங்களும் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, காங்கிரஸ் காரங்களும் இருக்காங்க, பிஜேபி காரங்களும் இருக்காங்க.
எல்லா கட்சிக்காரரும் இருப்பாங்க
இவங்க எல்லாருமே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்காதீங்க, ரசிகர்கள் மட்டும் தான் இருப்பாங்க. இப்ப கூட இடையில சமூக வலைதளத்துல பார்த்தேன், சார் நாங்கள் விஜயோட ஃபேன், ஆக விஜய்க்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்னு நினைக்காதீங்க, நாங்கள் விஜயோட ஃபேன், நாங்கள் அதிமுக காரங்க, அதிமுக தான் ஓட்டு போடுவோம். நாங்கள் திமுக காரங்க சார், விஜய் ரசிகர், ஆனால் திமுக தான் ஓட்டு போடுவோம். விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு ஒரு சில ஓட்டுகள் வந்து பிரியும், இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பா பிரியும்.
கண்டிப்பா. புரியாது
அது வந்து இப்பவே அவர் வந்து முதல் முதலமைச்சராக ஆசைப்பட்டாருங்க. இப்பவே வாங்க, உள்ள வாங்க பார்ப்போம்.
இல்ல, அவர் சொன்ன தத்துவம், அதாவது கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு சொல்லியிருக்காரு இல்லையா?
அதாவது ரஜினிங்கிற ஒரு இவரை விட பவர்ஃபுல்லான ரஜினிகாந்த், இவரோட பவர்ஃபுல். இன்னைக்கு விஜய் ரஜினி ரெண்டு பேர் போறாங்கன்னா யாரு கூட்டம் கூடும்? ஃபர்ஸ்ட் ரஜினி தான் கூட்டம் கூடும். அவரே வந்து முடியாம போயிட்டாரு. இன்னைக்கு நீங்க இறங்கிருக்கீங்க, பார்ப்போம் என்னதான் நடக்குன்னு பார்ப்போமே. தேர்தல் வரப்போகுது, எலெக்ஷன் நிக்கட்டும், மக்களோட மக்களை நின்று
ம். இல்ல நீங்க சொன்ன மாதிரி அவர் பிரச்சாரத்துக்கு வராரா என்னங்கிறத பார்ப்போம்.
ஆ இல்லை வீட்டுக்குள்ளே உட்காந்து மைக்கில் பேசுறாரா அதை பார்த்துப்போம்.
இனி தொடர்ந்து தமிழ்நாட்டுல
ஏன்னா எம்ஜிஆர் சார் அங்க படுத்திருந்தே ஓட்டு வாங்குறது எம்ஜிஆரா? அமெரிக்காவில் படுத்திருந்து இங்க ஜெயிச்சாரு.
கண்டிப்பா.
அது ஒரு மனுஷன் தான், எம்ஜிஆர் தான். ஒரு காமராஜர், ஒரு எம்ஜிஆர் தான். அதுக்கப்புறம் யாருமே கிடையாது. வந்து முதலமைச்சரா வர ஆக மாட்டாரா ஒரு கேள்வி இல்லையா?
ஆமா, அது எல்லாருக்கும் இருக்குல்ல.
நான் சொல்றேன் சார், ஆக மாட்டார் சார், ஆக மாட்டார்
சரி, அவ்வளவுதான். நீங்க ஒரு டைரக்டர், ஒரு திரைத்துறை தேர்ந்தவர், நீங்களே.
சார். எங்களுடைய ஜாதியில இருந்து, ஜாதி மீன்ஸ் நான் ஜாதியை சொல்றேன், என்னோட திரைப்பட ஜாதியில இருந்து ஒருத்தர் அரசியல் ஆரம்பிச்சு இன்னைக்கு அடுத்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாருன்னா வரவேற்க வேண்டியவன் ஃபர்ஸ்ட் நானா தான் இருக்கணும். ஆனால் நீங்க என்ன பண்ணீங்கிறது என்னோட ஒரே ஒரு கொஸ்டின். விஜயகாந்த் வந்தார் சார், மக்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் பண்ணாரு அவரு.
ஆமா
மக்களுக்காக அவர் பண்ண விஷயங்கள் அவ்வளவு பண்ணார் சார் அவரு. அவர் அரசியல் ஆரம்பிச்சாரு, சூழ்நிலை அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து அடுத்து முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அவருடைய உடல்நிலை அவர் போயிட்டாரு.
கண்டிப்பா
ஆனா இவர் நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. நீங்க கையை கூட ஒழுங்கா தூக்கி கும்பிட தெரியலையே உங்களுக்கு, இப்படி இதுக்கு மேல கையை தூக்க மாட்டேங்கிறீங்களே, அது ஒரு ஸ்டைலா உங்களுக்கு? கும்பிடு, கையெடுத்து மக்களை கும்பிடுங்க, கும்பிட மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேல உங்க கை நாள மாட்டேங்குது, ஏன்னு தெரியல.
எல்லாம் வாட்ச் பண்ணிருக்கீங்க அசைவெல்லாம்.
நீங்க பாருங்க, நீங்க வர இதுக்கு மேல தூக்க மாட்டேங்கிறாரு, இதோட நிப்பாட்டுங்கன்னு சொல்றாரா இல்லைன்னு தெரியல.
நீங்க
கும்பிடுங்க, மக்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. அது கும்பிடு, அதுக்கு அதுக்கு அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் பார்த்தா தெரிஞ்சுக்கங்க.
வரும் சார். அவருக்கு இப்பதானே வந்திருக்காரு, என்ன கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் கத்துக் கொடுப்பாங்க, பண்ணுவாரு, செய்வாரு.
சரி பார்ப்போம் பாப்ப சார்.
நீங்க சொல்ற மாதிரி கையெடுத்து கும்பிடுவாரு, எல்லாம் பண்ணுவாரு.
அதாவது அவரு முதலமைச்சராகட்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணட்டும், அடுத்து பிரதம மந்திரி ஆகட்டும், வரவேற்கிறோம். ஆனா மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, அதுதான் சொல்ல வரமே தவிர விஜய் வந்து இப்போ நானே சொன்னேன் வர விட மாட்டேன்னு சொன்ன உண்மை. ஆனா இப்போ வந்துட்டாரு இல்லையா, சரி வாங்க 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 வாங்க, மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, வந்துட்டீங்கன்னா மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, மக்களோட மக்களை போய் நின்னுங்க.
களத்துக்கு வரணும். அது
இன்னைக்கு சமூக வலைதளங்களை வந்து எல்லாம் நிறைய பேச்சு என்ன வந்துட்டு இருக்குன்னா, ஏங்க இப்போ இங்க இப்போ தனி விமானத்துல த்ரிஷா கூட மேரேஜுக்கு போனவர் எங்களெல்லாம் வந்து பார்க்கலையே, நாங்களும் அவர் கட்சியில இருக்கோம், நாங்களும் அவர் ரசிகர்கள், நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு அங்க போயிருந்தாருன்னா ஃபர்ஸ்ட் நான் கைத்தட்டிருப்பேன். ஓகே, ஏதோ விஜய் சார் நினைச்சோம், விஜய் சார் இறங்கி ஒர்க் பண்றாரு, ஓகே நானும் கூட ஓட்டு போடான்னு போடலாம், சொல்ல முடியாது.
இல்ல திரிஷா இல்ல இப்ப திரிஷா கூட விஜய் போனது வந்து இப்ப போயிருக்காரு. ஆனா அதை வந்து இப்ப வந்து திமுக காரங்களுக்கு ரொம்ப லட்டு மாதிரி அவங்களுக்கு மீம்ஸ் போடுறதுக்கு, அவரை கிண்டல் பண்றதுக்கு, கேலி பண்றதுக்கு ஒரு அது கரெக்டு தான் சொல்றேன்.
ஆமா, அதை உருவாக்குனது யாரு சார்? ஆ
அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை அவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
ஆமா சார், நான் உண்மைக்கு அந்த மக் மழை வெள்ளத்தால மக்கள் பாதிக்கப்படும் போது நான் நினைச்சேன் கண்டிப்பா விஜய் சார் போவாரு, கண்டிப்பா மக்களுக்கு போய் ஏதாவது பண்ணுவாரு நினைச்சேன். போகவே இல்லை. அப்ப ஒரு நூறு பேரை கூப்பிட்டாரு, கூப்பிட்டு அவர் ஆஃபீஸில் உட்கார வச்சு எல்லாருக்கும் ஒரு இதை கொடுத்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை இதுவரை காட்டிட்டு போயிட்டாரு. முடிஞ்சு போச்சு. அப்போ கூட கையெடுத்து கும்பிடல.
சரி பாவம், இனி இனி வரும் காலங்கள்ல மக்களோட மக்களாக களத்தில் இறங்கி இறங்கி வேலை இறங்கி செய்வார் நினைக்கிறோம்.
செய்யட்டும், பார்ப்போம் பார்ப்போம்.
பார்ப்போம்.
அப்படி செய்து மக்களுக்கு நல்லது பண்ணி அவர் முதலமைச்சராக வந்தாருன்னா எங்க சினிமாவிலிருந்து போன ஒரு நடிகனுக்கு கண்டிப்பா எங்க சினிமா துறையில இருந்து வாழ்த்துக்கள் சொல்லுவோம். பார்ப்போம்.
சரி ரொம்ப நன்றி.
நானே ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு தெரிவிச்சேன், நானே சொல்றேன், மக்களுக்காக நல்ல விஷயங்களை பண்ணி நீங்க எலெக்ஷன் நின்று நீங்க ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனீங்கன்னா கண்டிப்பாக நாங்க வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
சரி
சினிமா துறையிலே ரெடியா இருப்பாங்க, சினிமா துறையில ரெடியா இருப்பாங்க. உடனே அவருக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு வாழ்த்துறது, அந்த மாதிரி நடந்தால் சந்தோஷமான விஷயம். ஆனா நடக்காதுங்கிறது தெரியும்.
பார்ப்போம். இன்னும் நிறைய நிகழ்வுகள், இன்னும் எலெக்ஷன் இன்னும் பதினஞ்சு மாசம் இருக்கு.
ஆமா,
மக்கள் பிரச்சனை இறங்கி பாக்குறாராம் பார்ப்போம்.
இப்போ விஜய் சார் வந்து அரசியல் ஆரம்பிச்சிட்டாரு, அரசியல் களத்துல இறங்கிட்டாரு, நாளைக்கு எலெக்ஷன் நிற்க போறாரு. இப்போ இடைத்தேர்தல் கூட வருது, அதில் கூட ஏதோ அவங்க ஆள் நிற்கிறதாகவோ இல்லை அடுத்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து பண்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்த கட்சிகள் வந்து இவரை வந்து மைனஸா சொல்லக்கூடாதுன்னா இவர் அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. இப்போ ஒரு இடம் கொடுத்துட்டாரு, இதான ஃபுல்லா மீம்ஸ் போயிட்டு இருக்கு.
ஆமா
அப்ப அதை வந்து அவர் கரெக்டா பண்ணணும் இல்ல, பண்ணலையே பண்ணலையே.
கண்டிப்பா
இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் நடத்துறது வந்து அது ராஜதந்திரம். அது அந்த ராஜதந்திரத்தை இவர் கத்துக்கணும். அப்ப ராஜதந்திரத்தை கத்துக்கணுங்கும் போது மக்களுக்கு மக்களோட மக்களை இறங்கி வேலை செய்தா மட்டும்தான் ஒரு அரசியல் தலைவரை மக்கள் ஏத்துக்குவாங்க. நாளைக்கு ஓட்டு வேணும்னா அதெல்லாம் பண்ணணும். அது என்ன பண்ணல,
பண்ணுவார்ல கண்டிப்பா.
எங்க சார் பண்றதுக்கான ஒண்ணும் தெரியலையே. அதான் சொன்னேன், கையை தூக்கி என்னைக்கு அவர் கும்பிடுறாரோ அன்னைக்குதான் அவர் வந்து அரசியல் தலைவரா நான் கேட்பேன்.
உங்களுடைய குறை வந்து அவர் கையை தூக்கி கூப்பிடணும்.
ஆமா சார், ஏங்க அரசியல் அரசியல் சாதாரண விஷயம் இல்லை. அது என்ன ஸ்டைல், அந்த மட்டும் மட்டும் நடந்து வர்றாரு, அப்படி கை கட்டு போயிடுறாரு, அது ஒரு ஸ்டைல். அது
அவரோட நீங்க அழகா கட்டுறீங்க.
அதாவது அரசியல் பக்குவம் என்ன வரணும் சார். அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு, போக போக அரசியல்.
அது என்னமோ உண்மைதான்.
சரி சார், இப்போ ஒரு விஷயம் பண்ணாங்க, அந்த அம்பேத்கர் புக் வெளியிட்டாங்க.
எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்.
ஆமா, அந்த அம்பேத்கர் புக்கை வெளியிடும் போது அந்த ஸ்டேஜ்ல என்ன பேசணும்? அம்பேத்கரை பற்றி பேசணும் நீங்க. அப்ப அம்பேத்கர் அந்த புக்கை நீங்க படிக்கலையே, அம்பேத்கரை பற்றி தெரியாதா? அம்பேத்கருங்க ஒரு ஆளை மட்டும் அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறு அந்த புக்கில் என்ன இருக்கு சொல்லணும்ல.
கண்டிப்பா.
சொல்லிட்டு அதுல வந்து அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது. அதுல வந்து திருமாவளவன் ஏன் வரல, அவர் வந்து தடுக்கப்பட்டிருக்காரு, வரல, அது எதுக்கு
இல்ல அது உண்மைதானே,
இருக்கட்டும். நீங்க அங்க என்ன சொல்லணும்? ஒரு புக்கை பற்றி புக்கு வெளியிட்டு என்ன பேசணும்? அம்பேத்கர் பற்றி நாலு வார்த்தை பேசணுமா வேண்டாமா?
கண்டிப்பா பேசணும்.
ஏதாவது பேசினார் அவர்? இவர் பேசினாரா? இல்ல அந்த அவர் பேர் என்ன, ஆதவ் அர்ஜுன் அவர் பேசினாரா?
ஆதவ் அர்ஜுன். இல்ல அது நூலே அவர் தானே வெளியிடுறாரு.
அவர் பேசணும் இல்லையா? அம்பேத்கரை பற்றி பேசணும் இல்ல, அந்த நூலை பற்றி பேசணும் இல்ல.
அரசியல் மேடையாக்கிட்டாங்க.
அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும் பேசக்கூடாது.
இல்ல அது அந்த மேடையை வந்து அரசு
ஆனா ஒரு நல்ல ஒரு விஷயம் சார், நல்ல ஒரு விஷயம். இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க? இவங்க மாமனாராகட்டும் எல்லாம் இருக்கட்டும், எங்க இருந்தாங்க?
திமுக
அப்போ அதுதான் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு இருக்கும்.
திமுக ம்
அவங்க வந்து எதை நோக்கி நல்ல நேரம் விடுதலை சிறுத்தைகள் இருந்து அவரை ஒதுக்கிட்டாங்க. இல்லைன்னா நாளைக்கு திருமாவளவன் சாருக்கு பதிலாக இவர் அங்க உட்காரக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். கண்டிப்பா அந்த வேலை அவர் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. நிச்சயமா விடுதலை சிறுத்தைகளுக்கு நிச்சயமாக திரும்ப விடுதலை சிறுத்தைகள்ல வந்து யாரும் திருமாவளவன் பே சார் பேச்ச போக மாட்டாங்க. இவர் அந்த ஒரு எண்ணத்தோட தான் அங்க இருந்தார். அதெல்லாம் பார்த்து தூக்கி வெளியே போட்டாங்க. இல்ல இந்த மாதிரி
கண்டிப்பா.
ஆதவ் அர்ஜுன் யார் சார்? ஆதவ் அர்ஜுன் திமுக இருந்தவர் தான்.
இல்ல இப்பதானே இந்த ஒரு வருஷமா விசிகேல
அவங்க மாமனார் வந்து இளைஞர்னு சொல்லி கலைஞர் கதை வசத்துல படம் எடுத்தாரு. அப்போல்லாம் அது படத்துல எவ்வளவு பணங்கள் எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, எவ்வளவு செலவுகள், எதுக்காக எடுத்தாங்க?
இல்ல
அவங்க சொத்தை காப்பாத்திக்கிறாங்க எடுக்கப்பட்டது. அதெல்லாம்
இல்ல ஆதவ் அர்ஜுனா இப்ப ஒரு விசிகல சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே வெளியே தெரியுது.
யாருன்னு தெரியும், இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு தெரியாது.
இதுக்கு முன்னாடி யாரும் தெரியாது.
அங்க சேர்ந்துக்கிட்டு அவரை வளர்த்துட்டு வர்றாரு.
திமுக காரங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் சபரீசன் கூட இருந்தார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எலெக்ஷன் வியூகம், தேர்தல் வியூகம் அமைக்கிறதுக்கு அவர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா. அதே சமயத்துல என்னன்னு சொல்றேன், விஜய் அவர்களே, இளைய தளபதி விஜய் அவர்களே, இப்போ சொல்றேன், தயவு செய்து
நீங்க திருமா திருமாட்டிருந்து திரும்ப விஜய் தான் போறீங்க.
ஆஹ் அதுல அது சொல்லணும்ல. இப்போ நம்ம ஆதவ அர்ஜுனை பற்றி பேசும்போது கண்டிப்பாக உங்க கூட ஒருத்தர் இருக்காரு, புஸ்லி ஆனந்த் இருக்காரு, ஓகே, உங்களுக்கு பக்குவமான ஆளு. அதே சமயத்துல இந்த ஆதவ அர்ஜுனுக்கு கூட வச்சுக்காதீங்க, நாளைக்கு டிவி கேல அவர் தலைவரானாலும் ஆயிடுவார், கேர்ஃபுல்லா இருந்துங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் ஆதவ அர்ஜுன்.
ஓ, அதில் சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா, ஆதவ் அர்ஜுன், சாரி ஆதவ் அர்ஜுன்.
சரி சரி.
ஏன்னா இங்க பண்ணதான் சார் அங்க பண்ணுவாரு. அந்த ஒரு புக்கு வெளியீட்டு விழா எதுக்காக நடத்தப்பட்டது?
இல்ல அது ஒரு அரசியல் மேடை ஆக்கிட்டாங்க.
அரசியல் மேடையாக்கி விஜய் சாருக்கு அதுல ஆதாயம் தேடினார் வரையும் ஆதவ அர்ஜுனுக்கு ஆதாயம் தேடிக்கிட்டாரு.
இல்ல அரசு
இதான் உண்மை, அதான் உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மை.
அது வரலையும் ஆதவ அர்ஜுன்னா யாருக்குமே தெரியாது. உண்மையை சொல்ல போனா எனக்கு அவர் யாருன்னே தெரியாது.
இல்ல இப்ப சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே அவர் வந்து திருமாட்ட இருந்துகிட்டே திமுக கூட்டணியை எதிர்த்து தான் அவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு.
திருமானண்ட பேசிட்டு இருந்தார், கரெக்ட்.
ஆமா,
ஆமா, இப்போ விஜய் கிட்ட போய்
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் ஆக்கும் போது இவர் என்ன சொல்றாரு, ஏன் எங்க த எழுச்சி தமிழர் திருமாவளவன் துணை முதல்வர் ஆக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு முதல்ல பாடுபட்டார்.
இதே ஆதவ் அர்ஜுன் சொன்னவர் தான். ஏன் இவரு உதயநிதி வந்து முதல் முதல் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு சொன்னவர் தான். இன்னைக்கு இங்க வந்தவர் இப்படி சொன்னாரு.
ம்,
சோ அவர் அதான் அவர் வந்து அவரை அரசியலை வளர்த்துக்கிறதுக்காக உருவாக்கிட்டு அவரை உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் பணம் இருக்கு, பண பலத்தை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதான்
கண்டிப்பா. சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாம் பார்க்க தானே போறோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கண்டிப்பா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி உட்கார்ந்து பேசுவோம்.
நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பாக வாங்க, நிச்சயமா.
அப்ப என்ன நடக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக.
நன்றி சார், நன்றி சார், thank you.
நன்றி. Thank you, thank you.